வணக்கம். இந்த வீடியோவில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருவாடானை சிவன் கோயிலை பற்றி பார்க்கலாம் வாங்க. திருவாடானக்காரங்க இந்த கோயிலை பெரிய கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஆதி ரத்னேஸ்வரர் அப்படின்னு பேர். ஏன் அவருக்கு ஆதி ரத்னேஸ்வரர் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு பின்னால் ஒரு சுவாரஸ்யமான வரலாறு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊருக்கு பேரு திருவாடானை அப்படின்னு இருக்கு பாருங்க. இதுல திரு ஆடு ஆணை அப்படின்னு 3 வார்த்தைகள் இருக்கு. இதுல ஆடு ஆணை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆடும் யானையும் கலந்த ஒரு பிராணி இந்த கோயிலுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான கும்பிட்டுருக்கு. அதனாலதான் இந்த ஊருக்கு பேரே திருவாடானை அப்படின்னு வந்திருக்கு. அந்த ஒரு உயிரினம் ஆட்டோட தலையும் யானையுடைய உடம்பும் வாங்கி இந்த ஊருக்கு வந்து சேர்ந்த அந்த பிராணி யாரு, அதுக்கு பின்னால இருக்கக்கூடிய கதை என்ன அப்படிங்கிறதும் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கும். அதுபோக இந்த கோயிலில் இதிகாசங்கள்லையும் புராணங்கள்லையும் வரக்கூடிய நிறைய கதாபாத்திரங்கள் வந்து சாமி கும்பிட்டு போயிருப்பாங்க. அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த இந்த கோயிலானது இன்னைக்கு நேத்துன்னு வந்துடல, 4 யுகங்களாக ராமருடைய காலத்துக்கு முன்னாலேயே இந்த பூமியில மச்சாவதாரம் கூர்மாவதாரம்னு சொல்லுவோம் பாருங்க, இப்படி மகாவிஷ்ணு எடுத்த முதல் அவதாரங்களுக்கு முன்கூட்டியே எந்த ஒரு இடமானது சிவபெருமானுக்கு பிடிச்சமான ஒரு இடமாக, அவர் வாசம் செய்யக்கூடிய ஒரு இடமாக இருந்திருக்கு. எந்த கலியுகத்துல வில்வ வனமாக, வில்வ மரங்கள் இருக்கக்கூடிய காடாக இருந்த இந்த பிரதேசமானது இதுக்கு முந்தின யுகமான கிருஷ்ணரெல்லாம் வாழ்ந்து வந்தாரே அந்த துவாபர யுகத்துல வசந்த மல்லி வனமாக, குறுக்கத்தி வனமாக இருந்துச்சாம். அதுக்கும் முன்னால ராமர் வாழ்ந்து வந்த திரேத்த யுகத்துல வன்னி வனம், வன்னி மரங்கள் அடர்ந்த வனமாக இருந்துச்சாம். அதுக்கும் முன்னால சத்திய யுகத்துல பாரிஜாத வனமாக இந்த பகுதி இருந்துச்சாம். அதனால 4 யுகங்களுமே ஈசன் வாசம் செய்யக்கூடிய ஒரு தலமாக இந்த திருவாடானை இருக்குதும்பாங்க. இந்த கோயிலுடைய வரலாறுக்குள்ள போறதுக்கு முன்னால இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, முன்ஜென்ம தீவினைகளை எல்லாம் நீக்கக்கூடிய தலமாக இந்த கோயில் இருக்குது அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமான் தன்னுடைய பாட்டுல பாடிட்டு போயிருக்காரு. அது மட்டும் இல்லாம தேவலோகத்துல இருந்து ஒரு அமிர்த துளியானது இந்த ஊர்ல விழுந்து இந்த ஊரானது உருவானதுனாலதான் இது தீவினைகளை எல்லாம் அழிக்கக்கூடிய ஊராக இருக்கு அப்படின்னு இந்த கோயிலுடைய தல புராணமானது நமக்கு சொல்லுது. எப்போ இந்த கோயிலுடைய வரலாறுக்குள்ள போவோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமநாதபுரம் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட ஒரு பெரிய கோயிலாக இந்த சிவபெருமானுடைய கோயில் இருக்கு. இவருக்கு ஆதி ரத்னேஸ்வரர் அப்படின்னு பேர் வந்ததுக்கு பின்னால சூரிய பகவான் தான் காரணமாக இருக்காரு.
இந்த கோயிலில் இருக்கக்கூடிய லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணவர் சூரிய பகவான் அப்படின்னு நம்பப்படுது. இங்க சிவபெருமான் சுயம்புச்சாமியாக பல யுகங்களாகவே வாழ்ந்து வந்திருந்தாலும் அந்த சுயம்பு லிங்கத்துக்கு ஆவுடைன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த லிங்கத்துடைய மேல் பகுதி இல்லாம கீழ் பக்கமாக அந்த வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய அமைப்புக்கு ஆவுடை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆவுடைய சுயம்பாக தோன்றியிருந்த லிங்கத்துக்கு ஆவுடையை அமைச்சு சூரிய பகவான் வழிபட்டிருக்காரு. சரி, ஏன் சூரிய பகவான் இந்த இடத்துல இந்த கோயில்ல ஆவுடை அமைச்சு சிவபெருமான வழிபடணும் அப்படின்னு சொல்லி கேட்டா, சூரிய பகவானுக்கு ஒரு சமயத்துல ஒரு மிகப்பெரிய கர்வம் இருந்திருக்கு. அது என்னன்னா, இந்த உலகத்திலேயே ஒளி பொருந்தியவன் நான் தான், என்னுடைய பிரகாசத்துக்கு முன்னால யாருமே ஈடு இணை இல்லை அப்படின்னு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் மேலையெல்லாம் தன்னுடைய பிரகாசத்தை தன்னுடைய ஒளியை சிந்தி அவங்களையெல்லாம் கண்கூச வச்சிருக்காரு. அந்த விளையாட்டை சிவபெருமான் கிட்டையும் நடத்தணும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுடைய சிரசுல சிவபெருமானுடைய முகத்துல தன்னுடைய அந்த கதிர்களை அவர் வீசி சிவபெருமானையே கண்கூச வைக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் போது சிவபெருமானுடைய காவலனாக இருக்கக்கூடிய நந்தியம்பெருமான் அந்த சூரிய பகவானுடைய பிரகாசமான ஒளியை எல்லாம் அவரு தனக்குள்ள இழுத்துக்கிறாரு. அப்படி இழுத்துக்கிட்டதுக்கு அப்புறமா சூரிய பகவானுடைய அந்த பிரகாசமானது மங்கி போயிருது. சூரியன் ஒளி இல்லாம கருத்து போய் நிற்கும் போது சாப விமோச்சனம் சொல்லுங்க சாமி, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு நந்தியம்பெருமான் கிட்ட கேட்கும்போது எந்த பாவத்துக்கு விமோசனமாக பூலோகத்தில் இருக்கக்கூடிய சுயம்புச்சாமியாக இந்த தலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு ஆவுடை அமைச்சு கும்பிடணும் அப்படின்னு நந்தியம்பெருமான் சொன்னதை கேட்டு அதன்படியே சூரிய பகவான் பூமிக்கு வந்து நீல நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரத்தின கல்லால இங்க இருக்கக்கூடிய சுயம்புலிங்கத்துக்கு ஆவுடை பாகத்தை செஞ்சு வச்சு வழிபட்டு வந்தார்னு சொல்லுவாங்க. அப்படி ரத்தின கல்லால இந்த சுயம்புலிங்கமானது ஆவுடை வாங்கினதுனால தான் இங்க இருக்கக்கூடிய சாமிக்கு ரத்னேஸ்வரர் அப்படின்னு பேரு. அது மட்டும் இல்லாம நவ கிரகங்கள்லயே சூரியன் தான் ஆதி கிரகமாக இருக்கிறதுனால ஆதி ரத்னேஸ்வரர் அப்படின்னு இந்த சிவபெருமான் பேர் வாங்கியிருக்காரு. அன்னைக்கு சூரிய பகவான் ஸ்தாபிச்சுட்டு போன அந்த ஆவுடையானது இன்னைக்கு வரைக்கும் இந்த கோயில்ல உச்சிகால பூஜை நடக்கும்போது சிவலிங்கத்துக்கு பாலாபிஷேகம் பண்ணுவாங்க. அப்ப பார்க்கும்போது அந்த நீல நிறத்தில் இருக்கக்கூடிய ரத்தின கல்லை நம்மளால இன்னைக்கு வரைக்கும் நீல நிறமாக அந்த பாலாபிஷேகம் பண்ணும்போது தரிசிக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆதி ரத்னேஸ்வரர் அப்படின்னு சாமி பேர் வாங்கின மாதிரியே இங்க இருக்கக்கூடிய தேவிக்கு ஸ்நேகவல்லி, அன்பாயிரவல்லி அப்படின்னு பேர் இருக்கு. அம்பாயி அம்மா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அன்பை பொழியக்கூடிய தேவியாக, ஸ்நேகத்தை பொழியக்கூடிய தேவியாக இந்த அம்மா இருக்கிறதுனால இங்க பார்வதி தேவிக்கு ஸ்நேகவல்லி, அன்பாயிரவல்லி அப்படின்னு பேரு.
இங்க இருக்கக்கூடிய தேவிக்கு என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா, சுக்கிர பகவானுடைய அதிதேவதையாக இங்க இருக்கக்கூடிய தேவி இருக்காங்க. அதனாலேயே வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர தசை நடக்கக்கூடியவங்க, சுக்கிர தோஷம் இருக்கக்கூடியவங்க இவங்கெல்லாம் வந்து இந்த கோயிலில் ஒரு பெரிய ஹோமமானது, விசேஷமான சுக்கிர ஹோமமானது நடக்கும். அதில் கலந்துக்கிட்டு போகும்போது அவங்களுக்கு நல்ல வழிகாட்டி இந்த தேவி காப்பாற்றி வருவா அப்படின்னு சொல்லப்படுது. பாண்டி நாட்டு தேவார பாடல் பெற்ற தலங்களில் ஒரு தலமாக, முக்கியமான தலமாக திருஞான சம்பந்தரால திருஞான சம்பந்தர் ராமேஸ்வரத்துக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு திரும்பி வரும்போது இந்த திருவாடானையில் வச்சு இந்த சாமி மேலே பாட்டு பாடினதுனால இந்த கோயிலானது தேவார பாடல் பெற்ற தலம் அப்படிங்கிற பெருமைக்குள்ளையும் வருது. இப்போ இந்த கோயிலுடைய முக்கியமான வரலாறான, ரொம்பவே சுவாரஸ்யமான வரலாறான அந்த திருவாடானை அப்படிங்கிற பேரு எப்படி கிடைச்சிச்சு அப்படின்னு பார்க்க போறோம். ஒரு காலகட்டத்தில் வருண பகவானுடைய மகன் வாருணி அப்படின்னு சொல்லக்கூடியவன் துர்வாச முனிவரை அவமதிச்சிட்டாருன்னு சொல்றாங்க. இந்த வாருணின்னு சொல்லக்கூடியவர் துர்வாச முனிவர் ஒரு குளத்தங்கரையில் உட்கார்ந்து தவம் செய்யும் போது தன்னுடைய நண்பர்களோடு அந்த பகுதியை கடந்து போகும்போது துர்வாச முனிவருடைய அந்த தவத்தை கலைக்கும் விதமாக கூச்சல் போட்டுட்டாங்க. அவருடைய நண்பர்கள் பழங்கள், பூக்கள் இதையெல்லாம் துர்வாசர் மேலே எரிஞ்சு அவருடைய தவத்தை கலைச்சிட்டாங்க. அதுக்கு காரணமாக வாருணியும் அந்த இடத்துல நண்பர்களை கூட்டிட்டு வந்ததுனால துர்வாச முனிவர் கோபப்பட்டுட்டாரு அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லப்படுது. இன்னும் சில இடங்கள்ல துர்வாச முனிவர் அவருடைய ஆசிரமத்தில் தங்கி இருக்கும்போது வாருணி அந்த பக்கமாக போனாருன்னும் அவரும் துர்வாச முனிவருடைய ஆசிரமத்தில் தங்கி இருந்தாருன்னும், அப்படி தங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாருணியுடைய நண்பர்கள் எல்லாம் துர்வாச முனிவருடைய அந்த தவத்தை கலைச்சிட்டாங்க. அதனால கோபப்பட்ட துர்வாச முனிவர் வருண பகவானுடைய மகனாக இருந்த வாருணியே, நீ உன்னுடைய பிறப்புக்கு உன்னுடைய அந்த தகுதிக்கு பொருந்தாத வேலையை செஞ்சு என்னுடைய தவத்தை கலைச்சு இப்ப என் கோபத்துக்கு ஆளாகிட்ட, உன்னுடைய தகுதிக்கு பொருந்தாத வேலையை நீ செஞ்சதுனால நீ பொருந்தாத உருவத்தை அடைவ, யானையுடைய உடம்பும் ஆட்டுடைய தலையும் உனக்கு வாய்க்கட்டும் அப்படின்னு சாபத்தை போட்டுட்டாராம். இந்த சாபத்தின் காரணமாக தான் வருண பகவானுடைய மகன் வாருணி இப்படி ஆட்டு தலையோடும் யானையுடைய உடம்போடும் இந்த பூலோகம் முழுக்க சுத்தி திரிஞ்சாராம். அப்படி அவர் சுத்தி திரியும் போது நிறைய முனிமார்கள் எல்லாம் இப்படி தெரியாம செஞ்ச தப்புக்காக ஒரு சாபத்தை வாங்கி வாருணி மனம் வருந்தி கிடக்கிறானே, அவனுக்கு நல்ல வழி காட்டணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு உயிரினத்துக்கு வாருணிக்கு இங்க சூரிய பகவானுடைய அந்த சாபத்தையே போக்குன ஆதிரத்னேஸ்வரர் இருக்காரு. அந்த கோயிலுக்கு போய் நீ தீர்த்தம் உருவாக்கி சாமிக்கு தினமும் அபிஷேகம் பண்ணி வந்த அப்படின்னு சொன்னா அந்த சிவபெருமான் உனக்கும் சாப விமோச்சனத்தை கொடுப்பாரு அப்படின்னு சொல்ல போக இந்த ஆட்டுத்தலையும் யானை உடம்பும் இருந்த வாருணியும் இந்த பகுதிக்கு வந்து தன்னுடைய பேரிலேயே ஒரு குளம் உருவாக்கணும்னு சொல்லி ஒரு தீர்த்த குளத்தை உருவாக்கி வாருணி தீர்த்தம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அந்த தீர்த்தத்திலிருந்து தண்ணி கொண்டு வந்து சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி சாமியை கும்பிட்டு வருது. எப்படி இடைவிடாம வாருணி பண்ணின அந்த அபிஷேகத்தால சிவபெருமான் மனம் குளிர்ந்து போய் வாருணியுடைய அந்த பழைய உருவத்தை அவனுக்கு கொடுத்து அந்த சாப விமோச்சனத்தை கொடுக்கிறாரு. அதுபோக சிவபெருமான் காட்சி கொடுக்கும் போது உனக்கு வேற என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்கும்போது இந்த கலியுகம் முடிகிற வரைக்குமே இந்த ஒரு தலமானது என்னுடைய பேராலேயே ஆடு ஆணை ஆடானை அப்படிங்கிற பேராலேயே அழைக்கணும். அப்படி பண்ணுனாதான் இந்த வரலாறானது பெரியவர்களை அவமதிக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தெரிய வந்து அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்க்கை ஒரு பாடமாக இருக்கணும் அப்படிங்கிற வரத்தை இந்த வாருணி வாங்கிக்கிட்டாராம். அதன்படியே சிவபெருமான் வரம் கொடுத்ததுனால தான் ஆடானை ஆடானை அப்படின்னு சொல்லப்பட்ட இந்த ஊரானது அந்த சிறப்பின் காரணமாக திருவாடானை அப்படின்னு இன்னைக்கு பேர் வாங்கியிருக்கு. எந்த கோயிலுக்கு இருக்கக்கூடிய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, ராமாயண காலகட்டத்தில் ராமபிரான் ராவணனை வதம் பண்றதுக்காக போகும்போது இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை கும்பிட்டுட்டு போனாராம். அப்போ இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் ராமருக்கு சில உபதேசங்களை சொல்லி வந்தாராம். அந்த உபதேசத்தை கேட்டு போய் ராமரு ராவணனை கொன்னு முடிச்சிருக்காரு. அதே உபதேசத்தை எந்த சிவபெருமான் அன்னைக்கு ராமருக்கு எந்த உபதேசத்தை கொடுத்தாரோ அதைத்தான் தன்னுடைய பின்னால வந்த அவதாரமான கிருஷ்ணாவதாரத்தில் மகாபாரத போர் நடக்கும்போது அர்ஜுனனுக்கு கிருஷ்ண வடிவத்தில் ராமர் அதே விஷயத்தை தான் கீதையாக அருளி செஞ்சாரு. அதை கேட்டுக்கிட்டு தான் அர்ஜுனன் பாண்டவர்களுடைய அந்த படை ஜெயிக்கிறதுக்காக கௌரவர்களை தீயவர்களை எல்லாம் கொன்னு ஒழிச்சாரு அப்படின்னு நம்பப்படுது. எப்படி ராமாயணத்தோடும் மகாபாரதத்தோடும் தொடர்பு இருக்கக்கூடிய இந்த கோயிலை பற்றி இன்னொரு கதையும் சொல்லப்படுது. அது என்னன்னா, அர்ஜுனன் வச்சிருந்த ஒரு மிகப்பெரிய அஸ்திரமானது பாசுபதாஸ்திரம் அப்படிம்பாங்க. அது சிவபெருமானால கொடுக்கப்படக்கூடிய அஸ்திரம். சிவபெருமானை நோக்கி வனவாசம் இருந்தப்ப அர்ஜுனன் பல காலமாக தவம் இருந்து சிவபெருமான் தானே காட்சி கொடுத்து திருவிளையாடல் புரிஞ்சு எந்த பாசுபதாஸ்திரத்தை அர்ஜுனனுக்கு கொடுத்திருப்பாரு. அர்ஜுனன் தவம் இருந்து எப்படியோ அந்த மிகப்பெரிய அஸ்திரத்தை வாங்கிட்டான். ஆனா அந்த அஸ்திரத்தை எப்படி உபயோகிக்கிறது அப்படிங்கிற விஷயமானது அர்ஜுனனுக்கு தெரியல. சிவபெருமான் கிட்ட அந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு அர்ஜுனன் வேண்டும் போது திருவாடானைக்கு வா, அங்க வச்சு அந்த விளக்கத்தை உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சிவபெருமான் சொல்லிட்டு மறைஞ்சிட்டாராம். அதனால அர்ஜுனனும் இங்க வந்து பாசுபதாஸ்திரத்தை எப்படி உபயோகப்படுத்துறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு நன்றி சொல்லும் விதமாக சிவபெருமானுடைய இந்த கோயில்ல சோமாஸ்கந்தர் வடிவத்தை ஸ்தாபிச்சுட்டு போனாரு அப்படின்னு நம்பப்படுது. சிவபெருமானும் தேவியும் இந்த கோயில்ல கிழக்க பார்த்த மாதிரி காட்சி கொடுக்குறாங்க. 10 ஏக்கர் பரப்பளவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோயிலாக இது இருக்குது. அருணகிரிநாதர் இந்த கோயிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் மேல பாட்டுகள் பாடியிருக்காரு. 5 அடி உயரத்துல 2 தேவிகளோடும் ஒரு முகத்தோடு 4 கரங்களை தாங்கிய முருகனாக மயிலோடு சேர்ந்து முருகப்பெருமான் இங்கே காட்சி கொடுக்கிறாரு. 9 நிலை ராஜகோபுரமானது 130 அடி உயரத்தோடு இந்த கோயில் இருக்குது. சூரிய பகவான் வழிபட்ட தலம் அப்படின்னு சொல்றமே, இங்க இருக்கக்கூடிய சிவபெருமான் மேல சூரிய பகவானுடைய ஒளியானது நேரடியாக மாசி மாசத்துல படும் விதமாக இந்த கோயிலானது உருவாக்கப்பட்டிருக்குங்கிறாங்க. இந்த கோயில் ஒரு முக்கியமான பரிகார ஸ்தலமாகவும் இருக்குது. எப்படி சாபங்களை எல்லாம் போக்குன கோயிலாக இது இருக்குதோ அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் வைத்தீஸ்வரன் கோயில்ல எல்லாம் நாடி ஜோசியம் பார்ப்பாங்க பாருங்க. அப்புறம் திருவண்ணாமலை பக்கமெல்லாம் பரிகாரம் சொல்லி அனுப்புவாங்க பாருங்க. இப்படி வைத்தீஸ்வரன் கோயில் திருவண்ணாமலையில இருந்து நிறைய பேர் பரிகாரம் பண்றதுக்காக திருவாடானை கோயிலுக்கு வரக்கூடிய ஒரு வழக்கத்தையும் நம்மளால பார்க்க முடியும். இந்த கோயிலுக்கு அகத்திய பெருமான் வந்து சாமி கும்பிட்டுருக்காரு, மார்க்கண்டேயர் வந்து சாமி கும்பிட்டுருக்காரு, காமதேனு வந்து சாமி கும்பிட்டுருக்கு. அதனால கோயிலுடைய மேற்கு பக்கத்துல வாருணின்னு சொல்லி இந்த சாப விமோச்சனம் வாங்கின அந்த பிராணி இருக்குதே, அதன் பேரிலே வாருணி தீர்த்தமும், கோயிலுடைய தெற்கு பக்கத்துல அகத்தியர் தீர்த்தம், காமதேனு தீர்த்தம், மார்க்கண்டேய தீர்த்தம் இதெல்லாம் இருக்கு. கோயிலுக்கு முன்னால இருக்கக்கூடிய தெப்பமானது வருண பகவானுடைய வருண தீர்த்தமாக இருக்குது. இந்த கோயில்ல சூரிய பகவானால உருவாக்கப்பட்ட சூரிய புஷ்கரணி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த குளமானது கோயிலுக்கு உள்ளேயே இருக்கு. அதுபோக கோயிலுக்கு வெளியே பாயக்கூடிய மணிமுத்தாறும் ஒரு புண்ணிய தீர்த்தமாகவே பார்க்கப்படுது. இந்த கோயிலுடைய தல விருட்சமாக வில்வ மரமானது பார்க்கப்படுது. இந்த கோயிலுடைய மிகப்பெரிய திருவிழா அப்படின்னு சொல்லும்போது வைகாசி மாசத்துல 10 நாட்கள் வசந்தோற்சவம் நடக்கும். ஆடிப்பூரத்தில் 15 நாள் திருவிழாவானது இந்த கோயிலில் நடத்தப்படுது. இந்த கோயிலில் நிறைய சன்னதிகள் இருக்கு. சூரிய பகவான், விநாயக பெருமான், முருகப்பெருமான், 63 நாயன்மார்கள், தட்சிணாமூர்த்தி சாமி, வருணலிங்கம், விஸ்வநாத சுவாமி, சண்டிகேஸ்வரர், நடராஜ சுவாமி, பைரவர், சந்திர பகவான் அப்படின்னு நிறைய சன்னதிகள் இந்த கோயிலில் இருக்கு. எப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த கோயிலுடைய வரலாறு எப்ப கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லும்போது ஆதியில பாண்டியர்களால் கட்டப்பட்ட கோயில் அப்படிங்கிறாங்க.
7ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த திருஞான சம்பந்தரே இந்த கோயிலை பற்றி பாடியிருக்காரு அப்படின்னு சொன்னால் அதுக்கும் முற்பட்ட கோயில் அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த ஆதி காலத்தில் இந்த கோயிலானது 3 அடுக்கு கோபுரங்களோடு இருந்திருக்கு. அப்புறம் பின்னால் வந்த சேதுபதி மன்னர்கள், நாயக்க மன்னர்கள் இவங்கெல்லாம் 5 அடுக்கு கோபுரமாக இந்த கோயிலுக்கு கோபுரத்தை எடுத்து வச்சு நிறைய திருப்பணிகளை பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னால் கடைசியாக வந்த பாஸ்கர சேதுபதி மன்னரும் அதோட சேர்ந்த நகரத்தார்களும் 1892 வாக்கில் 9 அடுக்கு கோபுரமாக இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அளவில் 130 அடி கோபுரமாக இந்த கோயிலுக்கு எடுத்து கட்டியிருக்காங்க. இந்த கோபுரமானது அந்த காலகட்டத்தில் எல்லாம் 10 மைல் தள்ளி இருந்தா கூட தெள்ள தெளிவாக தெரியும் விதமாக இந்த கோயிலுடைய கோபுரமானது கட்டப்பட்டிருக்கு. சிவபெருமானுடைய எத்தனையோ கோயில்களில் எத்தனையோ வாயில்லா ஜீவன்களுக்கு இப்படி சாப விமோசனம் கிடைச்சிருக்கும். அதுல ஒரு முக்கியமான கோயிலாக இந்த திருவாடானை கோயில் இருக்குது. நம்மளும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த கோயிலில் போய் சாமி கும்பிட்டு சிவபெருமானுடைய அருளை வாங்கிக்கிறணும். எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.